இன்றைக்கி ராகி சேமியா, ராகி சேமியாவில் புட்டு எப்படி பண்ணுறது, உப்புமா எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பாக்கெட்டு சேமியா எடுத்திருக்கேன். அதில் பாதி சேமியா ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். பாதி சேமியாவை நல்லா ஊற வச்சுட்டு ஊற வச்சுக்கலாம். நான் பாதி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம அப்படியே வச்சோம்னா எல்லாம் உடஞ்சிடும், மாவாக போயிடும். அதனால் நம்ம ஊற வச்சுக்கணும். நான் இப்போ ரெண்டு டம்ளரு இதால் ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படி ஊறினா போதும். அதுக்கு மேலே ஊற வேண்டாம். தட்டு போட்டு மூடிடலாம். அது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இட்லி தட்டில் கொஞ்சம் நெய்யோ இல்லை எண்ணெயோ எதோ இருந்தாலும் தடவிக்கலாம். நான் நெய் தடவுறேன். அப்போ தான் இட்லி தட்டில் ஒட்டாது. இல்லை நம்ம துணி கூட போட்டு நம்ம அதை அவிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து நெய் விட்டு இட்லி பானையிலேயே வச்சிடுறேன், இட்லி தட்டிலேயே வச்சிடுறேன், டேரெக்டாகவே வச்சிடுறேன். உங்களுக்கு துணி போட்டு வைக்கணும் அப்படின்னாலும் துணி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நான் போய் தண்ணி வடிச்சிட்டு வந்துடுறேன். நல்லா ஊறிடுச்சு. தண்ணி வடிச்சிட்டேன். இப்போ அதே இட்லி தட்டில் நம்ம எடுத்து அப்படியே வச்சிடலாம். அப்படியே எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட வேகலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இந்த சேமியாவை அந்த இட்லி தட்டில் வச்சிடலாம், இட்லி பானையில். அது இட்லி கடாயி, அதில் நான் ஒரு தட்டு மட்டும்தான் இப்போ யூஸ் பண்ணுறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வேகட்டும். கொஞ்சமாக தானே வச்சுருக்கோம், அதனால் அஞ்சு நிமிஷம் போதும். அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூடி எடுத்திருக்கேன். ஒரு மூடியிலேயே நான் பாதி தேங்காய் தான் போட போகிறேன். நல்லா திக்காக இருக்குது தேங்காய். அதனால் அது கூட நான் ஒரு ஏலக்காவும் போட்டுக்கிறேன். ஒரு ஏலக்காவும் போட்டு ஏலக்காவை நல்லா தோல் எடுத்துட்டு அந்த விதைகள் மட்டும் நல்லா தூள் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வெந்துடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்து நம்ம வேறு ஒரு தட்டில் நம்ம போட்டுக்கலாம். சுடுது. இப்போ நம்ம வேறு தட்டில் போட்டுட்டு அது கொஞ்சம் ஆறுறதுக்குள்ளே என்ன பண்ணணும், தேங்காய் பூவை அதிலேயே போட்டுடணும். இதெல்லாம் கொஞ்சம் பிச்சு விடணும், இல்லைன்னா அது அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். இட்லி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து பிச்சு பிச்சு விட்டுடணும். நம்ம பிச்சு போட்டால் தான் நமக்கு நல்லா உதிரியாக கிடைக்கும்.
சுடுது, அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மாதிரி பிச்சு விட்ருங்க. பிச்சு போட்டிங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போட்டு நம்ம தே இந்த சூட்லேயே நம்ம தேங்காயும் போட்டுடணும், சர்க்கரையும் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். என்கிட்ட நான் வந்து வெள்ளை சர்க்கரை தான் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா பனை வெல்லம் இருந்தால் கூட அது சீவி போட்டுக்கலாம். நான் அரை மூடி தான் எடுத்திருக்கேன். அரை மூடியில் நான் தேங்காய் கொஞ்சம் அதில் போட்டுக்கிறேன். ஒரு மூடியிலேயே பாதி தான். இதுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நமக்கு சர்க்கரை அதிகமாக வேணும்னாலும் போட்டுக்கலாம், கம்மியாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். இதுக்கு டேஸ்ட்டுக்கு ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கணும். உப்பு அந்த ஏலக்காயை போட்டுட்டேன். ஒரு சிட்டிக்கு மட்டும் உப்பு போடணும். அப்போ தான் நம்ம சர்க்கரை போட்டு தேங்காய் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம தண்ணியிலேயே உப்பு போட்டோம் அப்படின்னா தண்ணியோடு போயிடும், நமக்கு உப்பு அந்த அளவுக்கு ஏறாது. அதனால் வே வெந்ததும் நம்ம சர்க்கரை போடும்போது ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா சர்க்கரை உப்பு தேங்காய் எல்லாம் கலந்து விட்டுட்டோம்னா நம்ம நெய்யும் ஊ நெய் ஊற்றி தானே வேக வச்சோம். அதனால் வந்து அந்த நெய் வாசனைக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ உப்புமா செய்யலாம். மீதி இருக்கிறதையும் நான் அதே தாதிய பாத்திரத்துலையே நான் மீதி இருக்கிறத கொட்டிட்டேன். கொட்டி இதுக்கும் ரெண்டு டம்ளர் விட்டு தண்ணி விட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷம். பாதி சேமியா புட்டு செஞ்சுருக்கேன், பாதி சேமியா வந்து உப்புமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் ரெண்டு டம்ளர் விட்டு தண்ணி ஊற தண்ணி ஊற்றி நல்லா ஊறட்டும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். இது ஊறத்துக்குள்ளே நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் இஞ்சி கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா ஊறிடுச்சு. இதையும் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுவும் அதே தட்டுலேயே நான் போட்டு வே அவிச்சு எடுத்துக்கிறேன். எண்ணெயோ நெய்யோ எது இருந்தாலும் தடவிக்கலாம். இல்லைனாக்கா நமக்கு அப்படியே வந்து தட்டுக்குள்ளேயே ஒட்டிக்கும். தண்ணி கொதிக்குது. தண்ணி கொதிக்கும்போது நம்ம வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. தண்ணி கொதிக்கும்போது நம்ம வச்சோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்துக்கலாம். நம்ம அதுக்குள்ளே வெங்காயம் பச்சை மிளகாலாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம், கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது வெந்துருச்சு. வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். ஆனால் வெந்துடுச்சு வெந்துடுச்சு. இதை அப்படியே எடுத்து அந்தாண்ட அடுப்பு மேலே வச்சிடலாம். வச்சுட்டு இதில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம சமையல் எண்ணெய் தான்.
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். கால் டீஸ்பூனு கடுகு போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். டேபிள் ஸ்பூன் வேணாலும் போட்டுக்கலாம், டீஸ்பூன் வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். நிறையா வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கம்மியாக வேணும் அப்படின்னாக்கா நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூனோ இல்லை ஒரு டே ஒரு டீஸ்பூனோ போட்டுக்கலாம். பருப்பு நல்லா வேகட்டும், நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கருவேப்பிள்ளையை போட்டுக்கலாம். ஒரு கொத்து ஒரு கொத்து கருவேப்பிள்ளை போட்டிருக்கேன். இஞ்சி துண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி பூண்டு போ இஞ்சி போட்டால் போதும். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். பெருசாக போட்டோம் அப்படின்னா எடுத்து எடுத்து போட்டுடுவோம், பொடியான்னா அப்படியே சாப்பிட்ருவோம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் அது கூடயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூட நமக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டேபிள் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு வெங்காயத்துக்கு நமக்கு அந்த சேமியாவுக்கெல்லாம் வேணும். உப் இதுக்கு வந்து நமக்கு உப்பு இருந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும். இப்போ வெந்த சேமியாவை தூக்கி அந்த வறுத்த வெங்காயத்தில் போட்டுக்கலாம். வதங்கின வெங்காயத்தில் போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கரண்டியாலேயே நல்லா இது பண்ணி விட்டுடலாம், பொடி பண்ணி விட்டுடலாம். நல்லா அந்த கரண்டியாலேயே நல்லா உடச்சி உடச்சி விட்டு நல்லா பரட்டி எடுத்தோம் அப்படின்னா அந்த சூட்லேயே நல்லா இருக்கும். நமக்கு இதில் வந்து கேரட் இருந்தாலும் போட்டுக்கலாம், பீன்ஸும் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து க கொத்தமல்லி இலையை போட்டுக்கலாம். லாஸ்ட் லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு கொத்து கொத்தமல்லி பொடியை நறுக்கி அதை கூட சேர்த்துக்கலாம். இப்படியே வேணுனாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை நமக்கு வெங் சட்னி வேணும், சட்னி வச்சாலும் நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அது கூட ஒரு ரெண்டு நிமிஷம் மூடிட்டோம், மூடி இருக்கட்டும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி அப்படியே தான் சாப்பிட போகிறேன், தேங்காய் சட்னி செய்யலை. இதுவே நமக்கு நல்லாயிருக்கும். அந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாம் கடித்து சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட நமக்கு வேணும்னா பீன்ஸும் கேரட்டும் நம்ம கட் பண்ணியும் போட்டுக்கலாம். அது கூட பீட்ரூட் வேணும்னாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். அப்போ தான் அது நல்லா வேகும். ஏன்னாக்கா இது நமக்கு எண்ணெயிலே தான் வேகணும், தண்ணி விட முடியாது. அதனால் தண்ணி இல்லாத உப்புமா இது. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you for watch.